இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் 36 ஒரு தலைப்பாக மனிதனின் கெட்ட எண்ணங்களும் தீய எண்ணங்களும் கடவுளுடைய கருணையான பார்வையும் என்ற ஒரு தலைப்பில் இந்த சங்கீதம் நம்ம தியானிக்கலாம். 5 நிமிஷத்துல இந்த சங்கீதத்தை எப்படி நம்ம தியானிக்கலான்றதை பார்க்கலாம் பாருங்க. ஆசிரியர் தாவீது. இந்த சங்கீதத்தோட பின்னணி என்ன அப்படின்னா, சங்கீதம் 34, 35 தொடர்ந்து அவர் இந்த சீப் வனாந்தரத்துல ஓடி போறாரு இல்லைங்களா? அதுல 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்துல இதனோட பின்னணி அந்த நிகழ்வுகள் அப்படியே வச்சு அவர் எழுதியிருக்கிறாரு. யோனத்தான் மூலமாக சவுல் இவரை பத்தி என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டப்ப ரொம்ப வேதனைப்படுறார். தாவீது ராஜாவுக்கு தெரியும் சவுல் தான் ராஜா, நம்ம வந்து அவருக்கு வந்து அசிஸ்டண்டா தான் இருக்கிறோம், அவருக்கு அடுத்தபடியாக தான் இருக்கிறோம் அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஆனாலும் சவுல் ராஜாவுக்கு பொறாமை. அந்த 23ஆம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களை அவர் யோனத்தான் மூலியமா அவர் வெளிப்படுத்தும் போது அதை யோனத்தான் தாவீதுல வந்து சொல்லும் போது ரொம்ப மன வேதனைப்பட்டு எழுதுறார். என்ன சிம்பிளா சொல்லணும்னா புரியும் பாருங்க. சர்ச்சில் பாஸ்டர் இருக்கிறாரு. இன்னைக்கு கூட அவர் சொன்னாரு, கிறிஸ்டி பிரதர், நான் அவருக்கு அடுத்தபடியாக தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் வந்து ஊழியக்காரன் இல்லை, நான் சொன்னேன், என்னால் ஊழியம் செய்ய முடியாம தான் ஓடி வந்துட்டேன். பைபிள் காலேஜ் 11 வருஷத்துக்கு முன்னாடியே பைபிள் காலேஜ் முடிச்ச உடனேயே ஊழியம் கையில் கிடைச்சது. அங்கே வந்து பழைய TELC church மீனாட்சிபுரத்தில் 35 வருஷமா திறக்காத சர்ச்சை போய் திறந்தோம். எல்லாம் RSS காரன் கொண்டு போயிட்டாங்க இருந்ததெல்லாம். எனக்கு வந்து இப்போ கிடைச்ச பிள்ளைகள் வந்து எல்கேஜிலேருந்து காலேஜ் வரைக்கும் ஒரு 18 பிள்ளைகள் அங்கே வந்தாங்க. அவங்களாம் வந்து அங்கே ஆண்டவரோட இதை இந்துக்கள் ஆண்டவரை ருசி பார்த்த 1-2 சகோதரிகள் இப்போ பிரசவம் பார்த்தம்போது அங்கே ஆண்டவர் காப்பாற்றினார்னு ஒரு பாட்டியம்மா வந்து சொன்னாங்க. இந்துக்கள் பிள்ளைங்களை நல்லா குளிக்க வச்சு நீர் வச்சு புட்டு வச்சு அனுப்புவாங்க சர்ச்சுக்கு. எனக்கு அதெல்லாம் பார்த்து ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. அங்கே போய் ஒரு 4 பேர் 3 பேர் பெரியவங்க வருவாங்க. அந்த 20-22 பேரை எப்படி நடத்தணும், என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய சண்டே கிளாஸ் ஆர்சியில் இருந்ததுனால எனக்கு பெரிய சண்டே கிளாஸ் அனுபவங்கள் பெருசாக கிடையாது. ரெண்டாவது, ஒரு பாஸ்டர் ஊழியம் பண்ணி ஒரு அம்மா வீட்டுக்கு ஜெபிக்க கூப்பிட்டாங்க, எனக்கு இப்படிலாம் பிரச்சனை இருக்குன்னு. எனக்கு என்ன தெரியும், நான் என்ன பண்ண முடியும்? அநேக பிரச்சனைகள் அந்த அந்த பிள்ளைகள் வர இடத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள். பாஸ்டர் ஊழியம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை, 1000 பிரச்சனை நமக்குள்ள இருக்குது. ப்ரெஷர் ஊழியன்றது சாதாரண ஊழியம் கிடையாது, சபை ஊழியம். நான் வந்து அப்படியே 1.5 வருஷம் தாக்கு பிடிச்சேன். அந்த பிள்ளைங்களோட டான்ஸ் ஆடி பார்த்தாங்க. கூட வந்து அந்த லூயிஸ் இன்னும் 4-5 பேர் என் கூட வருவாங்க. படித்தவங்களாம் வர கூட்டிகிட்டு போவோம். ஒரு முறை கூப்பிட்டு போய் பாட்டு பாடி அது இது பண்ணி அப்படியே 1.5 வருஷம் ஒப்பேத்திட்டு ஓட்டிட்டேன். ஓட்டிட்டு 2 வருஷம் இதுவும் கன்வென்ஷன் நடத்திட்டேன். 2 வருஷம் கூட்டமும் நடத்தினேன். எல்லாம் நான் நடத்திட்டு என்னால் முடியல. சபை ஊழியத்தை விட்டு ஓடி வந்தவன் தான் நான், சரிங்களா? முடியாமல் ஓடி வந்தவன் தான். அப்புறம் தான் பைபிள் காலேஜில் போய் செட் ஆகி டீச் பண்ண ஆரம்பித்து இங்கேயும் வந்து ஆமாம்,
இங்கேயும் போத ஊழியம் போய் பாஸ்டர் கிடையாது.
இங்கே சர்ச்சில் பாஸ்டர்கிட்ட இடம் கேட்டு வரும்போது 9ஆம் நம்பரில் RSS பிரச்சனை பண்ணும்போது பைபிள் காலேஜுக்கு இடம் இல்லாமல் பாஸ்டர்கிட்ட கேட்கும்போது கொடுத்தாரு. இங்கே வந்து ஒரு 2 பேட்ச் நடத்தணும். 2-3 வருஷம் நடத்திட்டு போனேன். பஸ் முடிச்சுட்டு தான் அப்புறம் கட்டி அங்கே சுந்தராபுரத்துக்கு போய் அங்கேயும் டீச்சிங் தான் பண்ணிட்டு இருக்கோம். டீச்சிங் ஊழியத்தில் தான் ஒரு நிலையாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இது. இப்போ நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவருக்கு கீழே, அதாவது ஒரு போதகருக்கு கீழே தான் மற்ற ஊழியங்கள்லாம் இருக்கும். ஒரு மேய்ப்பன் ஊழியத்துக்கு கீழே தான் மற்ற ஊழியங்கள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதை நான் உணர்ந்திருக்கிறேன், சரிங்களா? இதே நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த சங்கீதம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரியும், ஒரு மேய்ப்பனுக்கு கீழே தான் ஒரு டீச்சர் இருப்பான். காலேஜ் இருக்குதுனால சபைக்கு கீழே தான் அது காலேஜ் இருக்குது. அதில் அவன் தலைவனாக கூட இருக்கலாம், காலேஜுக்கு தலைவனாக இருக்கலாம். சவுலுக்கு தெரியும், பெலிஸ்தீனை கொன்னது நான் தான் வந்து இப்போதைக்கு ஒரு படைக்கு வந்து ஒரு தளபதி மாதிரி இருக்கிறேன், நான் ராஜா சவுல் தான் அப்படிங்கிறது தாவீதுக்கு நல்லாவே தெரியும். எனக்கும் இப்போ அது நல்லா தெரியும். நான் தான் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறேன். ஜோதிராஜ் பிரதர் இருக்காரு, பாலா பிரதர் இவர் இருக்காரு, நம்ம தினா பிரதர், நாங்கள் எல்லாம் ஒரே ஒரு இதில் கேட்டகரியில் கீழே அடுத்த நிலையில நாங்கள் வந்து இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மக்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, அசிஸ்டண்ட்டுகளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை தாவீதுக்கு நடந்தது. அங்க இருந்த பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு தாவீதை வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா படைகளை அதிகமா தாங்கிட்டு போற எல்லா இதுலயும் வெற்றியோட வர்றார், எல்லா இதுலயும் வெற்றியோட வர்றார். இப்ப மறுரூப முகாம் நடத்த நம்ம எல்லாம் தான் சேர்ந்து நடத்தணும். பர்டிகுலரா ஒருத்தர் கிறிஸ்டிய இவங்க அப்படின்னு இல்லை, நம்ம எல்லாம் தான் கிறிஸ்டிய வந்து என்னால வந்து எதுவுமே ப்ரிப்பேரே பண்ண முடியல, குடும்ப சூழ்நிலை. நான் வந்து பவர் பாயிண்ட்ல போட்டு காட்டணும் அந்த பழைய ஏற்பாடுன்னு நினைச்சேன், என்னால் அதுக்கு வேலையே செய்ய முடியல. கடைசியில் அங்கே பேசிட்டு இருக்கும் போது இந்த ரவுண்டு போட்டு அதை பற்றி சும்மா பேசிடணுமே, நம்ம நினைச்ச காரியமாச்சே அப்படிங்கிறதுக்காக அதை பேசணுமே தவிர ப்ரிப்பேரே பண்ணலை.
அப்ப ஒருத்தரை பத்தி அசிஸ்டண்ட்டை பத்தி அவரும் வந்து பெருசா பேசிட வேண்டாம், மக்களும் அசிஸ்டண்ட்டை பத்தி பெருசா நினைச்சிடக்கூடாது. இதுதான் வந்து அன்னைக்கு பெரிய பிரச்சனையா உருவானது இதுதான். ஆனா எனக்கு தெரியும் நான் அசிஸ்டன்ட், தாவீதுக்கு தெரியும் நான் அசிஸ்டன்ட்னு தெரியும். ஆனா இந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, பூம் பண்ணி விட்டாங்க. தாவீதை பண்ணி விட்டது ராஜாவுக்கு வந்து பிடிக்காம போச்சு. அதனாலதான் அவருக்கு வந்து மருமக மேல அவ்வளோ வெறுப்பு. அன்னைக்கு அந்த அந்த வெறுப்பின் காரணமாக சவுல் வந்து அநேக தடவை துரத்தப்பட்டு துரத்தப்பட்டு ஓடி போற அந்த நேரத்துல தான் சீப் வனாந்தரத்துல உட்காந்துக்கிட்டு அவர் எழுதுறாரு, மனிதனோட கெட்ட எண்ணங்கள் எப்படி இருக்குது, கடவுளோட கருணையான பார்வை அப்படி நினைக்கிறவங்க வெளியே எப்படி இருக்கு, யாரெல்லாம் துன்மார்க்கர்கள், யாரெல்லாம் தேவனை தரிசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி தாவீதுக்குள்ளார ஒரு யோசனை வந்து எழுதிருக்கு. அப்ப நீங்க இந்த சங்கீதம் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, அசிஸ்டண்டா தான் நடத்தணும். அவங்கள நீங்க பார்க்கணும் பண்ணுமே தவிர மேய்ப்பனுக்கு இருக்கிற கணம்ன்றது வேற, அவருக்கு துணையா இருக்கிறவங்களுக்கு இருக்கிற கணம்ன்றது வேற. இதுல வந்து நீங்க பாகுபாடு பண்ணி நடத்தி தான் ஆகணும், சரிங்களா? நான் என்னைக்கு மேலே ஏறிட கூடாது. பலிபீடத்துல எனக்கு மேலே ஏறி பிரசங்கம் பண்ண தெரியாதா, ஏறிடக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, அவங்க சொல்ற எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு இருக்கணும். அதே மாதிரி மக்களும் நீங்களும் அதே மாதிரிதான். எப்படி ஒரு அசிஸ்டண்ட் நம்ம எப்படி அடுத்த ஒரு தலைவனா முடிஞ்சா வேற ஒரு சபையை வச்சு நம்மளை வந்து எனக்கு சபை ஊழியம் தான் இருக்கு, ஜோதிராஜ் பிரதருக்கு ஒரு சபை ஊழியம் தான் இருக்குது, அவர் ஊழியராக தான் தேர்ந்தெடுத்திருக்கு. இன்னும் என்ன ஊழியத்துக்கு அப்படிங்கிறத பர்டிகுலரா தெரியாது. உடனே என்ன ஊழியத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்குன்றது தெரியாது. இன்னும் நாள் ஆகும், 3 மாசம் ஆகலாம், 6 மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம். அவர் எதுல ஈடுபாடா இருக்காருன்னு ஒரு சபையில தான் மக்களை நடத்துறதுக்கு தான் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்னா பக்கத்துல ஒரு சபையை கூட வச்சு கொடுக்கலாம். ஒண்ணும் இல்லை, நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும் அந்த சபையை, அவ்வளவுதான்.
ஆமென்.
புதிய மணவாட்டி சபைக்கு கீழே இருக்கிற ஒரு சபையா இருக்கும். அவர் வந்து இந்த கிளை சபை பாஸ்டரா தான் இருக்கணும். இப்படி இது வந்து ஒரு பிரான்ச் பிரான்ச்சா உருவாக்கிட்டே தான் போகணுமே தவிர பிஞ்சு பிஞ்சு பிஞ்சிட்டு எங்கேயாவது போய் விழுந்துடக்கூடாது. அதுல என்ன வேணும், எப்படி ஊழியமா வேணாலும் இருக்கட்டும், பிரான்ச் ஊழியமா அப்படி இருக்கணும். இதுதான் இந்த சங்கீதத்தோட மெயின் பார்வை. இதுதான். எப்படி சவுலுக்குள்ளார ஒரு எண்ணம், கெட்ட எண்ணம் தப்பா வந்துருச்சோ, அந்த தப்பான எண்ணம் நம்மளுடைய மேய்ப்பனுக்கும் வராது, வரக்கூடாது. தாவீதுக்குள்ளார எப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சோ அந்த எண்ணம் நம்ம அவருக்கு அசிஸ்டண்டா இருக்கிற நம்ம எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கும். நான் என்னைக்கு வந்து நான் வந்து உடன் ஊழியன் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். நம்ம படையில வெல்லலாம், தளபதியா இருக்கலாம், எந்த காரியங்கள் வேணாலும் செய்யலாம், ஆனா நான் உடன் ஊழியன் அப்படிங்கிற ஒரு இது நமக்கு இருக்கணும். இதுல வந்து துன்மார்க்கன் யார் அப்படின்னு சொல்றாரு அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து ரோமருக்கு எழுதின திருமுகத்துல ரோமர் 3வது அதிகாரத்துல 15 முதல் 18 வரை இந்த சங்கீதத்துல இருக்கிற 3 வசனத்தை எடுத்து அவர் பயன்படுத்தி எழுதியிருக்கிறார். யார் துன்மார்க்கன்?
தன்னிடம் உள்ள தீமைகளை உணராதவன், தெய்வ பயம் இல்லாதவன், துரோகம் பேசுபவன், இச்சகம் பேசுபவன், அருவருப்பான அக்கிரமத்தோடு வஞ்சகம் செய்பவன், இரவில் சதி திட்டங்களை போட்டு பகல் நேரத்துல அதை வந்து நடக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வான். இரவு நேரத்துல தான் சதி திட்டத்தை போடுவாங்க. பகல் நேரத்துல நேருக்கு நேர் நம்மகிட்ட வந்து நேர்ல முகத்துல அடிச்சுக்கிறவங்க பிரச்சனை இல்லைங்கிறார். உட்கார்ந்து சதி திட்டத்தை போட்டு அடுத்த நாள் வந்து நிறைவேற்றத்துக்கு போறான் பார்த்தீங்களா, தெரியாம அவன் பெரிய துன்மார்க்கன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். தீமையை வெறுக்காமல் இருக்கிறவன். வெறுப்பது அப்படின்னா விட்டு விடுவது. எதை விட்டு விட வேண்டும், எதை விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறத இங்க அவரு தாவீது நல்லா சொல்றாரு. வேதத்தை விட்டு விடாத, கடவுளுடைய ஞானத்தை விட்டு விடாத, கடவுளுடைய அறிவை விட்டு விடாத, போதகத்தை விட்டு விடாத, கடவுளுடைய கட்டளைகளை விட்டு விடாத, கடைசியாக கடவுளை விட்டு விடாத. அவர் கரெக்டா இங்க சொல்றாரு பாருங்க. போதகத்தையும் விட்டு விடக்கூடாது. கட்டளைகளை நமக்கு வந்து பிறப்பிக்கிறது யாரு? பாஸ்டர். போதகத்தை நமக்கு செய்யறது யாரு? அசிஸ்டன்ட்டுங்க, இல்லைங்களா? தாவீதுக்கு லைனா வர்றாரு. ஞானத்தை உணர்த்து கொடுக்கறது கடவுள். அதனால நீ ஒரு சபையில இருக்கும்போது அவர் அந்த அரசவையை பத்தி பேசுறாரு, நம்ம இங்க சபையை பத்தி பேசுறோம். ஸோ இவைகளை நீ விட்டு விடாம நீங்க இருக்கணும். நம்ம விசுவாசிகளாகவும் நம்ம உடன் ஊழியர்களாகவும் ஊழியராகவும் நம்ம எப்படி சபையில நம்ம இருந்துக்கணும், இதெல்லாம் விட்டு விலகி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 5-6 வசனங்கள்ல யார் தேவன், கிருபை உள்ளவர், சத்தியம் உள்ளவர், நீதி உள்ளவர், நியாயம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி இதுக்கெல்லாம் அவர் அந்த வசனங்கள்ல வந்து வானமே சாட்சி, மேகமே சாட்சி, பர்வதங்களே சாட்சி, ஆழங்களே சாட்சின்னு சொல்றாரு. இதெல்லாம் நீதி, இதுக்கெல்லாம் விளங்குறதுக்கு அவர் சொல்றாரு. நம்ம அது விளக்காம நான் அப்படியே போறேன். அப்புறம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை 7 முதல் 9 வரை இருக்கிற வசனங்கள்ல சொல்றாரு. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் என்னெல்லாம் இருக்குதுன்னு சபையில மன நிறைவாய் இருக்கிறது தான் ஒரு பெரிய ஆசீர்வாதம். நம்மளுடைய ஆசீர்வாதங்களை நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அந்த சங்கீதத்துல மெயின் பாயிண்ட் இதுதான். நம்முடைய ஆசீர்வாதங்களை நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? காரு, வீடு, நல்ல வேலை, அப்புறம் பணம், குழந்தைங்களுக்கு நல்ல கல்யாணம், நல்ல பேர பிள்ளைகள், இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இங்க தாவீது ராஜா ஒரு ஆசீர்வாதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு பாருங்க. உங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தேவனுடைய ஆசீர்வாதத்தினாலதான். டாக்டராலேயோ ஹாஸ்பிட்டலாலேயோ எதிலாலேயோ ஒன்றும் கிடையாது. நீங்க தினம் தினம் எந்திரிக்கிறது அவருடைய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய கிருபையின் மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னாக்க உங்களுக்கு கண்டிப்பா வானத்துல இருந்து கிருபை உங்க மேல கொட்டும். கிருபை மேல நீங்க நம்பிக்கை வைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். தேவ சபையில மன நிறைவாய் உங்களுக்கு ஏற்படுற ஒரு திருப்தி. இங்க ஒரு சபைக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அப்பாடா அப்படின்னு ஒரு திருப்தியா இங்க போகணும், இங்க இருந்து போகணும். இது மாதிரி பெரிய ஆசீர்வாதம் ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு இங்க இருந்து போகும்போது உங்களுக்கு 10,000 ரூபாய் கையில கொடுத்து அனுப்பணும்னு இல்லை. மன நிறைவு யாராலையும் கொடுக்கவே முடியாது. அந்த மன நிறைவு இங்க கிடைக்குதா? சபையில கிடைக்குதா? அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். பரிசுத்த ஆவியினால் தாகம் தீர்க்கப்படுது. எங்க போய் தாகம் தீர்க்கிறது? ஆராதனை வேளையில பரிசுத்த ஆவியினால நிறைக்கப்பட்டு நாம தாகம் தீர்க்கிறோம் இல்லையா? அந்த தாகத்தை தீர்க்கப்படுதல் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் சொல்றார். ரட்சிப்பின் ஊற்றினால் மகிழ்ச்சி அடையுது. நம்ம ரட்சிப்பை நினைச்சு தினம் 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 மகிழ்ச்சி அடையணும். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனே அப்படிங்கிற ரட்சிப்பு குறித்து நீங்க வந்து நல்லா தியானம் பண்ணணும். என்ன அப்படின்னா ரட்சிப்புனா மீட்புனா என்ன அப்படிங்கிறது அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதமா தாவீது ராஜா சொல்றாரு. இதுல வந்து அவருடைய எந்த விதமான உலக பிரகாரமான காரியங்கள் எதையுமே சொல்ல, இதெல்லாம் இருந்தா இந்த தேவ வசனத்தினால் ஏற்படும் வெளிச்சம் உங்களை உலக வாழ்க்கைக்குள்ள வெளிச்சமா நடத்தும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதுதான் அவர் சொல்றாரு. எங்க இருந்துன்னு சொல்றாரு? சீப் வனாந்தரத்துல இருந்து. ஜோதிராஜ் பிரதர் ஒரு முறை சொன்னார், வனாந்தரத்துல தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு. இது சீப் வனாந்தரத்துல தான் நடக்குது. சீனாய் மலையில தான் எல்லாம், வனாந்தரத்துல தான் எல்லாம் கிடைச்சது. எனவே கர்த்தரை அறிந்தவர்களுக்காக கடைசியில ஒரு ஜெபம் பண்ணி முடிக்கிறார். எப்படி ஜெபம் பண்றார் பாருங்க. கர்த்தரை அறிந்தவர்கள் மீது அவருடைய கிருபையும் நீதியும் என்றென்றைக்கு இருப்பதாக, ஆமேன் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தை அவர் முடிக்கிறத பார்க்கிறோம். தாவீது ராஜா 1 நாளாகமம் 28:9 அவருடைய மகன் சாலமோனுக்கு சொல்ற வசனம், என் குமாரனாகிய சாலமோனே, உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை சேவித்துக் கொள் அப்படின்றார். அவரை அறிந்து கொண்டு அவரை சேவித்துக் கொள்னு சொல்றார். இயேசு கிறிஸ்து இதே வார்த்தையை யோவான் 14:7 சொல்றார், என்னை அறிந்தவர்கள் என் பிதாவை மறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். எனவே நாம கடவுளை அறிந்து அவரை சேவிக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த சங்கீதத்தோட ஒரு மெயினான பார்ட்டா இருக்குது. நிறைய இருக்குது, நான் எல்லாத்தையும் விட்டுறேன். அக்கிரமக்காரனோட முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அக்கிரமக்காரனோட முடிவு எப்படி இருக்கும்னா, அவன் கீழே விழுவான், எழுந்திருக்க மாட்டான். ஆனா நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். நீதிமான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. அக்கிரமக்காரன் தள்ளுண்டு போனா திரும்ப எந்திரிச்சு வரமாட்டான். அதனால கெட்ட எண்ணங்கள் நமக்குள்ளார இருக்க வேண்டாம். தீய எண்ணங்கள் நமக்குள்ளார இருந்தால் எல்லாத்தையும் கலந்து போட்டுட்டு இயேசு கிறிஸ்து மத்தேயு 16 2வது 3வது வசனத்துல சொல்ற மாதிரி நல்லது எது கெட்டது எது என்றதை அறிந்து கொள்ளுங்கள். புளித்த மாவு உதாரணம் சொல்லி அவர் நமக்கு சொன்னார். பரிசேயர் சதுசேயர்களுடைய போதகங்கள் எப்படி இருக்குது, நல்லது கெட்டது அறிஞ்சுக்கோங்க, அது புளித்த மாவு மாதிரி இருக்குன்னு சொன்னார். உலகத்துல இருக்கிற புளித்த மாவுகள் எது என்பதை சபை மூலியமாக நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நல்லது கெட்டதை அறிந்து நல்ல எண்ணங்களுடன் வாழுங்கள், கெட்ட எண்ணங்கள் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி எப்படி யார் கணம் கொடுக்கணும் யாருக்கு கணம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தாவீது உணர்ந்து இருந்தது போல நம்ம எல்லாம் நம்மளோட பொசிஷன் இந்த சபையில என்ன அப்படிங்கிறத உணர்ந்து இருப்போம். ஆமென்.